தமிழகம் முழுக்க இன்று மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் வேடசந்தூர் ஆத்துமேடு பகுதியில் மதுபான விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல் மாவட்ட நிருபர் சித்திரப்பிரகாஷ்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம், ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.